Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, நாங்கள் எப்படி தீபாவளி கொண்டாடணும் யூஏஇயில், அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் போயிருந்தோம் அப்படின்றது தாங்க இந்த விலாகு. அதுக்கப்புறம் வீடியோக்கு நடுவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருக்குதுங்க. ஒரு சிஸ்டர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது நம்மளுக்காக நம்ம பேசணுமா, இல்லை நம்ம ஹஸ்பண்ட் பேசுவாரா, இல்லை அப்படியே போட்டோன்னு அந்த ப்ராப்ளம் அப்படியே விட்டுட்டு வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு விலாவரியான ப்ரீஃபான எக்ஸ்பிளனேஷன் வீடியோக்கு நடுவில் வரும், சரிங்களா? கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி என் ரோட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா லீவு, அதனால நல்லா மூணு பேரும் படுத்து தூங்கிட்டே இருக்கோம். கரண்ட்டு போயிடுச்சு. ஐயோயோ, என்னடா யூஏஇலையா கரண்ட் போகும் அப்படின்ட்டு எழுந்திரிச்சு வெளியில் போய் பார்த்தா அலாரம் அடிக்குது, கொயிங்கன்னு அந்த மாதிரி ஒரு அந்த பில்டிங்லலாம் அடிக்கும் பாருங்கள் அந்த அலாரம். கடைசியில் பார்த்தா பக்கத்தில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில். அதனால கரண்ட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, போலீஸ்லாம் வந்துச்சு. அப்புறம் நல்லா ரெஸ்கியூ டீம்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சா. அதோட என் வீட்டுக்காரையும் இன்னைக்கு லீவில் இருக்கார், அதனால் அவர் தான் காஃபி போட்டிருந்தாரு. அவர் ஒரு பக்கம் காஃபி போட, நான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இடியாப்பம் ரெடியாக ரெடிமேட் இடியாப்பம் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை தான் சும்மா அவிச்சிட்டு தேங்காய் பால் எடுத்திருந்தேன். நாட்டு சக்கரை போடவும் இந்த கலரில் அப்படியே வந்துருச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு நாட்டு சக்கரை போட்டு இந்த தேங்காய் பால் செஞ்சது. இன்றைக்கி ஆஃபீஸ் ஸ்கூல் வேறு லீவ் வேறையா, நேராக அப்பனும் புள்ளையும் பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கு வாசலில் போய் நின்றுவாங்க. அதனால் பயப்புள்ளைகளை அமைதியாக இருங்க, நானே இன்றைக்கி வீட்டில் சமையல் பண்ணிடுறேன்ட்டு நெய் சோறு மாதிரி பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு வச்சுருந்தேங்க. மதியானம் லஞ்சும் பண்ணியாச்சு. ரொம்ப சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சிட்டோம். ரொம்ப சீக்கிரமாக லஞ்சும் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ற வீட்டுக்கார ஆஃபீஸில் வந்து தீபாவளிக்கு லீவ் கொடுங்கன்னு கேட்டால், தீபாவளிக்கு சம்மந்தமே இல்லாத நாள் ஒரு நாள் லீவ் கொடுத்துருந்தாங்க. தீபாவளிக்கு லீவ் கேட்டிருக்காரு, கொடுக்குறேன்னு இருக்காங்க, இருந்தாலும் நம்ப முடியாது priya அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதனால் இன்றைக்கி ஈவினிங்கே போய் shopping போயிட்டு வந்துடும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தீபாவளி, நடுவில் லீவ்லாம் எதுவுமே இல்லைன்றதுனால அன்றைக்கி ஈவினிங்கே போய் கிராண்ட் மாலில் ஸ்வீட்டு, பூவு, பலகாரம், அப்புறம் சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ப்ரானு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். செம்ம கூட்டங்க. நான் வேறு இந்த மாதம் வந்து பட்ஜெட் அப்படியே கரெக்டாக போட்டு ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன். இந்த மாதிரி நடு நடுவில் இது மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு பில்லு ஏற்றி விட்டுருவாங்க. அங்கேயே வந்து டின்னரையும் முடிச்சிட்டோம். Dog parotta, chilli parotta,
Hot டாகா?
omelette parotta, egg parotta, Nutella parotta, cheese parotta.
இது என்னது?
வாங்க நம்ம அந்த ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? நம்மளுக்காக நம்ம பேசுவாங்களா, இல்லை நம்ம ஹஸ்பண்ட் பேசுவாங்களா, இல்லை அப்படியே அமைதியாகவே விட்டுடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளுக்கு நம்ம ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லைன்ற பட்சத்தில் நம்மளுக்காக நம்ம தாங்க பேசணும். நம்ம அமைதியாக போக போக அவங்களுக்கு ரொம்ப துளிர் விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மளை ரொம்ப அதிகமாக மட்டம் தட்ட ஆரம்பிச்சுட்டு ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு நம்ம இடமே கொடுக்கவே கூடாதுங்க. ஒரு அளவுக்கு வந்து பொறுமையாக போகலாம். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் இவ பண்ணுறது எல்லாமே தப்பு, இவ என்ன செஞ்சாலும் அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறது, ஒரு குறை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற பட்சத்தில் அந்த பர்சனை நம்ம விடவே கூடாது. நம்மளுக்கான வாய்ஸ் அவுட் நம்ம தான் கொடுக்கணும். மற்றவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்க என்ன தான் பேசினாலும் அப்படியே போயிட்டே இருப்போன்னு அந்த மாதிரி இருக்கவே கூடாதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். தீபாவளி ட்ரெஸ் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி சொல்கிறேன், சரிங்களா? இந்த வாட்டி தீபாவளி ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வரும்போது எனக்கு, என்ற பிள்ளைக்கு, என்ற வீட்டுக்காருக்கு மூணு பேருக்குமே நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கிட்டு வந்தேன். இதுவே இங்கே எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்திருக்கும். ஊர்லேருந்து வரும்போது ஒரு மூணாயிரரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளேயே ட்ரெஸ்ஸை முடிச்சாச்சு. அது வேறு நான் வெக்கேஷன் போயிருந்தப்ப இந்த ஏஜியோவில் பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதனால ரகுக்கு ஏஜியோவில் ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஒரு லீ கூப்பர் பேண்ட்டும் ஒரு கப்பா டிஷர்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப கம்மி ப்ரைஸு. பேண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் என்னமோ தான். இந்த டிஷர்ட் வந்து அறநூறுபாய் என்னமோ ஆஃபர் எல்லாம் போக. நல்ல பிராண்டு ரெண்டுமே. ஒரு மூணு வருஷம் உழைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காட்டன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து எங்கள் ஊரில் சேகர் டெக்ஸ்டைல்ஸில் ஐநூற்றம்பது ரூபா. இப்போ இங்கே நம்ம யூஏஇயில் சம்மர் வரும்ல, அப்போல்லாம் போட்டுக்கலாம் அழகாக அப்படின்றதுக்காக இது ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட்டு ரகுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி ஒன்று, சாரி கைலியா இது வேஷ்டியா என்னன்னு தெரில, கைலி தான் நினைக்கிறேன். கேரளா மக்காரவங்களாம் இந்த மாதிரிலாம் கட்டுறாங்க. அவங்க இது என்னன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல, நான் வேஷ்டின்னே சொல்கிறேன். இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மலாக நம்ம ஊரில் கட்டுற மாதிரி தான் நிறைய வேஷ்டி வந்து சாரி கைலி வந்து ரகு இங்கே வீட்டில் கட்டியிருப்பாரா, சரி ஒரு மாற்றத்துக்கு இதை வாங்குவோமேன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு கிராம்ஸுங்க. எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, இல்லைன்னா நம்ம ஊர்லேருந்து வரும்போதே கைலியும் வாங்கிட்டு வந்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பாப்பாவுக்கு வந்து இப்போ ஊரில் திருவிழாலாம் வந்துச்சுல்ல, அப்போ இந்த மாதிரி கிராண்டாக ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன். ஒரே ஒரு வாட்டி தான் அங்கே ஊரில் போட்டிருந்தாங்க. அதனால் அதையே வந்து தீபாவளி ட்ரெஸ்ஸாக இந்த வாட்டி வச்சுக்குவோன்ட்டு அதை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ அவங்களுக்கும் ட்ரெஸ்ஸு முடிஞ்சிருச்சா. இது வந்து ரெண்டாயிரரூபா என்னமோ இந்த ட்ரெஸ்ஸு. திருவிழாவுக்கும் போட்டாச்சு, தீபாவளிக்கும் அதையே போட்டாச்சு. இந்த பாவாடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல பெரிய சைஸு. நான் வாங்கி அதை டக்கு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் பிரித்து விட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எக்ஸ்ட்ராவே போடலாம். நல்லா தாமரைப்பூ போட்டு அழகாக இருந்துச்சு இந்த பாவாடை சட்டை. ஸோ அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து எனக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் புதுசாக வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த சாரீ கடை. நானும் எங்கள் அத்தையும் போயிருந்தோம் பாருங்கள். பயங்கர சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது பேர் வந்து வாரணியா வாரணியா அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க சாரீஸ் அப்படின்ட்டு நம்ம ஊர் கேஎஃப்சி இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த ஷாப்பு. இங்கே உள்ள கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா புடவை கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எங்களுக்கு போனோடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கள் அத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. எனக்கும் ரொம்ப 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 பிடிச்சிருச்சு இந்த புடவை. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வாட்டி மாடர்ன் ட்ரெஸ்லாம் வந்து வாங்கலை. இந்த வாட்டி நான் புடவை மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நிறைய ட்ரெஸ் வந்து ஏஜோவில் எடுத்துகிட்டு வந்ததுனால தீபாவளிக்கு மட்டும் புடவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்ற ஏஜோவில் நிறைய ட்ரெஸ் எடுத்திருந்தேன், அதெல்லாம் ரெகுலர் யூஸ்க்கு இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ வாங்க புடவையை பார்க்கலாமா? புடவை கடையோட பேர் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம காரைக்கால் ஷாப்பு. நல்ல சூப்பராக இருக்குங்க, நல்லா யூனிக்காக இருக்குது. யாராவது யூனிக்கான புடவெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக இந்த கடையை போய் ட்ரை பண்ணி பாருங்க. நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஜாக்கெட்டும் தச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே நான் இது வரைக்கும் யூஏஇல ஜாக்கெட் தைச்சது கிடையாது. இந்த வாட்டி நான் ஊர்லேருந்து வரும்போதே ஜாக்கெட்டும் தச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு சூப்பரான இந்த புடவையோட மெட்டீரியல் எனக்கு தெரியலங்க. எனக்கு இதை பற்றி எந்த நாலேஜும் கிடையாது. புடவை மெட்டீரியல் இப்படி இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும் அப்படி இப்படின்ட்டு. இது ஒரு சாரீ சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டுனாலும் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும் போல. நல்லா ரிச் லுக்கில் செம்மையாக இருக்கு பாருங்க. நான் ஊர்ல இருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். எப்பயும் யூஏஇல தான் ட்ரெஸ் எடுப்பேன். இந்த வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்ததுனால அப்படியே கையோட தீபாவளி ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த புடவையோட அந்த ஓரத்துலலாம் பார்டர்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம சூப்பர் இருந்துச்சு. பார்த்த உடனே எங்கள் அத்தை எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க, உனக்கு நல்லா சூப்பராக இருக்கும் கட்டு அப்படின்ட்டு. சரி, தீபாவளி அன்னைக்கு கட்டிட்டு உங்களுக்கு நான் ஃபோட்டோ பாருங்க. பயங்கர சூப்பர் சாரி. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான். அதான், ஆனால் யூனிக்காக இருக்கு பாருங்க. ரொம்ப விலை கம்மி, நல்ல யூனிக்கான டிசைன் வந்து அந்த கடையில் கிடைக்குது. இதோட ஜாக்கெட் நான் எப்படி தச்சுட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. இதுதான் இதோட ஜாக்கெட்டு. ஜாக்கெட் மாடல் நல்லா அழகாக இப்படி ஒரு இது மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. நான் வந்து பைப்பிங் கேட்டிருந்தேன், அதனால எங்கள் டெய்லர் அக்கா பார்த்தீங்கன்னா எனக்கு அழகாக பைப்பிங்கில் அந்த அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இவங்க வந்து சூப்பராக தைப்பாங்க இந்த டெய்லர் அக்காவும். நான் இப்போ லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இந்த அக்கா கிட்ட தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே அழகாக ஃபிட்டாக தைப்பாங்க. எங்கேயுமே இறங்குறது ஏறுறது எதுவுமே இல்லை. ஆனால் என் ஜாக்கெட் அவ்வளோ சூப்பராக தைப்பாங்க, ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். இப்போ கூட நான் இந்த வாட்டி போயிட்டு ஒரு பத்து ஜாக்கெட் என்னமோ தச்சிருந்தேன். அவ்வளோ சூப்பராக அவங்க தைச்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, செமையாக இருக்கா? கையிலையும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன்.
சூப்பர்ல, ரொம்ப சிம்பிள். சாரியும் ரொம்ப சிம்பிள், ஜாக்கெட்டும் ரொம்ப சிம்பிள். எந்த ஸ்டோன் ஒர்க் எதுவுமே நான் கொடுக்கல. ஏன்னா எனக்கு இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பிடிக்காது. இது ரெண்டுமே பயங்கர சிம்பிள். ஆனால் கட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம லுக்காக இருக்கும். நல்லா ரிச் லுக்காக செம்மையாக இருக்கும். அதுக்காகவே தான் மெயினாக வந்து இந்த புடவை நான் எடுத்திருந்தது. அது மாதிரி எனக்கு மொட மொடன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சாரி சாரி பிடிக்கவே பிடிக்காது கட்டுறதுக்கு. அப்படியே அங்கே ஓடும் இங்கே ஓடும். இந்த மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வாங்குற சாரீ எல்லாமே இந்த மாதிரி லைட் வெயிட்டு அந்த மாதிரி தான் வாங்குறது. இதில் வந்து ஃபால்ஸ் அடிக்கலாம்னு நினச்சேன், டைம் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் டைலர் அக்கா சொல்லுவாங்க, ஃபால்ஸ்லாம் தேவையில்லாமா, இது நல்லா க்ரிப்பாக தான் நிற்கும், மேலே இப்படி தூக்கல பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதனால நான் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபால்ஸ்லாம் எதுவும் அடிக்கல. நல்லா வந்து பிஸ்தா கலர். என்ற வீட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா மேட்சிங் மேட்சிங்காக வந்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்க, அவரும் க்ரீன் கலரு, இது வந்து லைட் க்ரீன். இன்னொரு புடவை காமிக்கணுங்க. இது வந்து நம்ம யூஏஇல எடுத்த புடவை. இங்கே பாருங்களேன், இது வந்து யூஏஇல எடுத்த புடவைங்க. போன வாட்டி சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக எடுத்தேன். இதுவுமே அப்படியே தீபாவளிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். இங்கே பாருங்களேன், நல்லா வந்து இந்த நாவப்ப கலர், நாவப்பழ கலர் சொல்லுவாங்கல்ல, இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் புடவைங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாவப்பழம் அப்படியே வந்து அப்படியே இந்த பாசி பச்சையா ஒரு மாதிரி திக் பச்சை, செம்மையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க. ஆனா ஜாக்கெட்டு தான் தைக்காம வந்துட்டேன். நான் ஊருக்கு எடுத்துட்டு போகல, இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன்னா அதனால இந்த மாதிரி இருக்கு. பாருங்க, செம்மையா இருக்கு பார்த்தீங்களா. இதுவும் தீபாவளி சாரி. மொத்தம் ரெண்டு சாரி எனக்கு இந்த வாட்டி. பயங்கர சூப்பர். இது வந்து யூஏஇல எடுத்த புடவை. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கிராம்ஸுங்க. இங்கே பாருங்க, நம்ம லூலூல வாங்கினது அறுபத்தாறு கிராம்ஸ். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த புடவையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்ம சூப்பராக இருக்கும். இதுவும் இதுவும் பாருங்க லைட் வெயிட். ஆனால் இதுக்கு வந்து ஃபால்ஸ் அடிக்கணும். நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போய் தான் அடிச்சுட்டு வரணும். ஃபால்ஸும் ஜாக்கெட்டும் தச்சுட்டு வரணும். இதோட ஜாக்கெட் வந்து இந்த பச்சை கலர். அவ்வளோதாங்க, தீபாவளி shopping முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாரும் shopping ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? Happy happy Deepavali. So அடுத்த நாள் தீபாவளி. அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு கொலுசு, வளையல், கம்மல் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இருந்தேன். நம்ம ஊராக இருந்தால் எல்லாம் செட்டு செட்டாக கம்மல், வளையல், செயின் எல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கலாம். இங்கே அப்படிலாம் கிடைக்காதுங்க. கிடைச்சாலும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதனால் நான் ஊர்லேருந்து வரும்போதே குட்டி குட்டி கம்மல், வளையல், செயின்லாம் வந்து கோல்டில் வச்சுருக்கேன் பாப்பாவுக்கு. அது வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். குட்டியாக தான், ரொம்ப அதிக நகைலாம் நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது. அது மாதிரி கம்மல் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கோல்டில் போட ரொம்ப பிடிக்கும். எப்படியும் ஒரு பத்து கம்மல் கிட்டே வச்சுருக்கேன் அந்த மாதிரி கோல்டில். ஸோ ஒரு ஒரு வாட்டி வரும்போது ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வருவேன். ஸோ எல்லாமே வளையல், கம்மல், செயின் எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சுங்க. வீட்டிலே பார்த்தா ஜலுக்கு ஜலுக்குன்னு ஒரே சவுண்டு தான். ஸோ அடுத்த நாளுக்கு மசால் வடை, உளுந்து வடை எல்லாமே செய்யணும்ல, அதுக்கு எல்லாத்தையும் வந்து ஊற வச்சிட்ருக்கேன். சரி வாங்க நம்ம அந்த வாய்ஸ் அவுட் ஸ்டோரி கொஞ்சம் பார்ப்போமா? நம்ம வந்து எ நம்மளுக்காக நம்ம தான் பேசணும், சரிங்களா? அது ஒரு பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோயோ இவளா சரியான வாயாடி, யாரையும் மதிக்க மாட்டா, பயங்கரமாக எதிர்த்து எதிர்த்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு கதெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ நாள் தாங்க நம்மளும் வாங்கிக்கிட்டே இருக்க முடியும்? ஆ ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக நம்ம திருப்பி கொடுத்து தான் ஆகணும். நம்ம திருப்பி கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை பற்றி பேசுறதுக்கே பயங்கரமாக பயப்படுவாங்க, பயந்து நடுங்குவாங்க. அடுத்த வாட்டிலாம் நம்மளை பற்றி பேசும்போது அவங்க யோசிக்கணும், ஐயோ இவகிட்டயா வாயை கொடுக்கணும், இவளை பற்றியா நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அளவுக்கு நம்ம பேசணுங்க வாயை திறந்து. ரொம்ப பெரியவங்க, ஐயோ இவங்க நம்ம சொந்தக்காரவங்க, உறவு விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கக்கூடாது. அப்படி அவங்களுக்கு இந்த உறவுலாம் முக்கியம்னா அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க வாய்க்கு வந்ததெல்லாம்? ஸோ அதனால் நல்லா யோசிக்கணுங்க. ஒன்று ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்தால் ஓகே, அமைதியாக ஓகே நம்ம இந்த பொண்ணை பற்றி பேசணுன்னா அவங்க ஹஸ்பண்ட் சண்டைக்கு வருவார் அப்படின்ட்டு அமைதியாக போயிடுவாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம தான் பேசணும், நம்ம தான் பேசணும், நம்மளுக்காக நம்ம தான் பேசணும், எந்த சப்போர்ட்டும் இல்லாத போது. அப்போ தான் நம்மளுக்கு தனியாக ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வருங்க நம்மளுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம தீபாவளிக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோலம் விட்டாச்சுங்க. ஒயிட் கோலமாவு தாங்க நான் விட்டுட்டு இருந்தேன். அது வந்து எங்கள் வீட்டு ஒயிட் டைல்ஸுன்றதுனால அது தெரியல. அதனால ஊர்லேருந்து வரும்போது காவி கலர் கோலம் விடுறதுக்கு இந்த கடைகள்லாம் விற்பாங்க, அது வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை விட்டு தான் கோலம் விட்டுட்டு மேலே கலரெல்லாம் என் நானும் என் பொண்ணும் அழகாக நைட்டே எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டோம். கோலம்லாம் விட்டாச்சு, சிம்பிளாக சின்னதாக தான் விட்டுருந்தேன் பாருங்கள். இன்றைக்கி வேறு என் வீட்டுக்காருக்கு நைட் டியூட்டியாக, அதனால் அவர் வர ரொம்ப லேட்டாக தான் ஆகும். அதனால் நாங்கள் இந்த வேலையெல்லாம் முன்னாடியே முடிச்சு வச்சிட்டோம். அப்போ தான் நாளைக்கு காலையிலேயே சீக்கிரமாகவே படைக்கணுமா. குபேரர் பூஜை வேறு நான் பண்ணுவேன். ஸோ அதனால் இந்த வேலையெல்லாம் நான் முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு போடுறதுக்கான ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் செயின், பூவு, இந்த ரெடிமேட் பூவெலாம் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது பாருங்கள், நூறு ரூபா தாங்க நம்ம ஊரில். அப்புறம் கோனு, பாப்பாவுக்கு சும்மா இந்த மாதிரி ஒரு செயின். ஆனால் இதெல்லாம் போடவே இல்லை, எடுத்து தான் வச்சேன். தீபாவளி அன்னைக்கு போடலை, அவங்களுக்கு குத்துது குடையுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் அம்மா சாமி நீ வச்சிரு அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பொட்டு அட்டை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க வரும்போது. அப்புறம் இந்த சாமி போட்ட செயின் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாத்துலேயுமே இது போட்டிருப்பேங்க. இது ஐம்பொன்று ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த செயின் எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு வந்து படைக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸை வந்து எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமிக்கிட்ட வச்சுருவோம். காலையிலே எண்ணெய் சிவக்காலாம் வச்சு குளிச்சுட்டு இந்த புது ட்ரெஸ் போட்டுட்டு தான் படைப்போம். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் வந்து இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாமே இப்போ வச்சிட்ருக்கேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. காலையிலே ஒரு நாலு மணிக்கு முழிக்கணுங்க. அதுக்கப்புறம் நைட்டே பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோனை கொஞ்சம் கையில் கிறுக்கி வச்சுருந்தேன். அதிசயம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கையில் நல்லா சூப்பராக காமிச்சாங்க. கோனும் ரொம்ப அழகாகவே நல்லாவே வந்துருந்துச்சு. அவங்களுக்கு நல்லா பெருசாக பட்டையாக போட்டு விட்டுட்டு எனக்கு வந்து ஒரு குட்டியாக அழகாக போட்டுக்கிட்டேன். இந்த கோன் விடுற ஆசைலாம் இப்போ போயிடுச்சுங்க. முன்னாலாம் நிறையா போடுவோம், இப்போது கோனு அதெல்லாம் மருதாணிலாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் காலையிலே ஒரு நாலு மணிக்கெலாம் நான் எழுந்திரிச்சி எண்ணெய் சீவுக்காலாம் வச்சு குளிச்சுட்டு, அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து குபேரர் பூஜை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த குபேரர் பூஜை பார்த்திங்கன்னா காலையிலே நாலு டு ஆறுக்குள்ளே பண்ணிடணும். அதனால நான் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி குபேரர் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரையும் போய் எழுப்ப நான் எழுந்திருக்கவே மாட்றாங்கங்க. அப்பாவும் புள்ளையும் அப்புறம் எழுப்பி போய் எண்ணெய் வச்சு குளிங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து இந்த மசால் வடை, உளுந்து வடை, சுழியம் அதெல்லாம் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக வந்துருச்சுங்க. எனக்கு இந்த சுழியும் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஆனால் இந்த மசால் வடையும் உளுந்து வடையும் என்னை ரொம்ப சொதப்பிருச்சு. அதனாலேயே எனக்கு அந்த தீபாவளி ஃபுல்லாகவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இவ்வளோ பொருளை வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. நிறைய செஞ்சுருந்தேன், கொஞ்சம் தான் சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் கொட்டிட்டோம். ஏன்னா மசால் வடையும் உளுந்து வடையும் அவ்வளோவா வரல. இந்த மசால் வடைக்கு அரைச்சேன் பாருங்க, அதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி வந்து இந்த மாதிரி கிளிப்பு மாதிரி மூடுறது, மூடிட்டு நம்ம பிடிக்கலாம் தேவையில்லை, அதுவே வந்து அரைச்சிரும். நம்ம அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே போட்டு அரைய விட்டுட்டு நான் வேறு ஏதோ வேறு வேலை செய்ய போயிட்டேன் பாருங்க. இந்த மசால் வடையோட மாவு பார்த்தீங்கன்னா நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு அதோட இந்த அரிசி மாவு இருக்குல்ல அதை போட்டு வச்சேன். அப்படி இருந்தும் ஒரு மாதிரி தான் வந்துருந்துச்சு, கொஞ்சம் சுமாராக தான் வந்துருந்துச்சு. ஆனால் சுழியம், உளுந்து வடை, பஜ்ஜி இது எல்லாமே நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த வாட்டி சுழியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. அதை வந்து ஷார்ட்ஸில் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி செய்யணும். நல்லா நெய்யெல்லாம் விட்டு தேங்காவெல்லாம் நல்லா வறுத்து சூப்பராக செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ வந்து டேரெக்டாக இப்போ அடுப்பை பற்ற வைக்கணும் எண்ணெய் சட்டி வைக்கிறதுக்கு. அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். சுழியத்துக்கு, உளுந்து வடைக்கு மாவு, அப்புறம் பஜ்ஜி எல்லாத்துக்கும் மாவு ரெடி பண்ணிவிட்டு சுட ஆரம்பிச்சிட்டேன். இவங்க ரெண்டு பேரையும் கத்தி கத்தி பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஒரு கட்டத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போய் மூஞ்சில ஊற்றி அதுக்கப்புறம் தான் எழுந்திருச்சு ரெண்டு பேரும் குளிக்கவே போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாட்டி நாங்கள் எங்கேயும் போவேணான்னு முடிவு பண்ணியிருந்தோங்க. ஏன்னா என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆஃபீஸு, தீபாவளி அன்னைக்கு ஏதோ அதிசயமாக லீவ் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு ஆஃபீஸாக எங்கேயாவது போயிட்டு வந்தேன்னா அவருக்கும் டயர்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் திரும்பி நம்ம துபாயிலேருந்து ஷார்ஜாவுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல டிராஃபிக்கில் மாட்டிட்டு வந்துட்டு எங்கேயும் போவேணா, இன்னொரு நாள் வீக்கெண்டில் ஃப்ரீ டைமில் போயிட்டு வரலாம் கோவிலுக்கு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக கோவிலுக்கு போவோம், அது எப்படி தீபாவளி அன்னைக்கு போய் வீட்டிலேயே இருக்க முடியுமா, நான் போய் you drive எடுத்துகிட்டு வரேன், நீங்கள்லாம் ரெடியாக கிளம்பிருங்கன்ட்டு சாமிக்கு படைச்சிட்டு தோசை இட்லிலாம் சுட்டு வச்சுட்டு பலகாரம் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிடியாச்சுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அவுட்ஃபிட்டு, தீபாவளி அவுட்ஃபிட்டு.
நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹிந்து டெம்பிள் வந்து துபாயில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். போகும்போது ஆனால் டிராஃபிக் இருக்காது. ஆனால் வரும்போது கண்டிப்பாக டிராஃபிக்கில் மாட்டிக்குவோன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். அதே மாதிரியே டிராஃபிக்கில் மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சரி கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அங்கே போய் பார்த்தா அங்கே இருக்குதுங்க ஒரு அஞ்சு க்யூவு. பயங்கர வெய்யா அந்த க்யூவில் வேற நிற்கணும். அங்கே பாருங்கள் நிறைய பேர் கொடையெல்லாம் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க பாருங்கள். ஒரே புலம்பலாக போயிடுச்சு. ஐயோ செம்ம க்யூவாக இருக்கே அப்படின்ட்டு. கடைசியில் அப்புறம் என் ரோட்டுக்கார் கார் பார்க்கிங் பண்ண போனார் பாருங்க. அங்கே என்ன சொன்னார்னா, அங்கே க்யூ இல்லை, அங்கே வந்து ஃப்ரீயாக இருக்குது, அந்த வழியாக போவோன்ட்டு எங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாரு. அதோட நாங்கள் அந்த வழியாக போயிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டோம். கோவிலில் பயங்கர கூட்டம் தாங்க. க்யூவில் நின்று நின்று தான் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக ரொம்ப சூப்பராக சாமி கும்பிடிருந்தோம். சிவன் சாமி பார்த்திங்கன்னா செம்ம அழகாக சூப்பராக இருந்தாருங்க. அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஹனுமன் சாமியும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அவரையும் அங்கே கும்பிட்டுட்டு எல்லா சாமியும் இங்கே இருக்காங்கங்க. ஸோ எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நான் நவகிரகம் வந்து பார்த்துருந்தேன். இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு ஒரு ரெண்டு வாட்டி வந்திருக்கு. ஆனால் அந்த நவகிரகம் சைடு போனது கிடையாது, பார்த்ததும் இல்லை. இந்த வாட்டி போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே நம்ம ஊரில் போகிற அந்த ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சுங்க கோவிலுக்கு இந்த வாட்டி. இப்போ நம்ம பர்துபாயிலனா நம்ம வந்து பழம், பால், ஸ்வீட்லாம் வச்சு படைப்போம். இங்கே வந்து மாலை மட்டும்தான் கொடுக்குறாங்க அர்ச்சனை பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் அர்ச்சனைலாம் பண்ணலை, சும்மா சாமி மட்டும் கும்பிட்டுட்டு நவகிரகத்தை நல்லா சுற்றிட்டு, அது ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு. அந்த நவகிரகத்தை சுற்றும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எப்பயுமே நாங்கள் வந்து பர்துபாயில் தான் போய் வெடிலாம் பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த வருஷம் போகலை. ஏன்னா நாளைக்கு லீவு இல்லைன்றதுனால நாங்கள் எங்கேயுமே போகல. நேராக கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு மால் போயிட்டு வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம். அப்படி இருந்துமே நாங்கள் வந்து பயங்கரமான டிராஃபிக்கில் மாட்டி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டிராஃபிக்கில் மாட்டி தாங்க வீட்டுக்கே போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் வந்து பர்துபாயில் சூப்பராக வெடிப்பாங்க. இதுவுமே பர்துபாயில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி வெடி வெடிக்கிறாங்களோ அந்த மாதிரியே வெடி வெடிப்பாங்கங்க. ஊர்பட்ட பேர் வந்து வெடி வெடிப்பாங்க. நாங்களுமே அங்கே வெடிலாம் வாங்கி வெடிப்போம். ஆனால் இந்த வாட்டி போகலை. அது மாதிரி லைட் செட்டிங் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இதை பார்த்தா நீங்கள் இந்தியான்னு தான் சொல்லுவீங்க, இந்தியாவிலையா இருக்க அப்படின்னு மாதிரி கேட்பீங்க. பர்துபாயில் மட்டும் வருஷம் வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி ஜகஜோதியாக பயங்கர சூப்பராக இருக்குங்க. நாங்கள் அங்கே போகல, சும்மா உங்களுக்காக ஒரு கிளிப்பு இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுத்து போட்டிருந்தேன். கோவில்லாம் போயிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பக்கத்தில் ஒரு மால் இருக்குது. அங்கே வந்து ஐக்கியா இருக்கும். நான் தான் ஐக்கியா பிரியர்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் shopping பண்ணலான்ட்டு போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அழகாக கோலம்லாம் விட்டு வச்சுருந்தாங்க. அதில் பாதி யாரோ களைச்சும் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சுன்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்போ அந்த மாலுக்கு போயிட்டு என்ன பண்ணியிருந்தேன், நாங்கள் புடவை வேஷ்டி எல்லாம் தானே கட்டியிருந்தோம். அங்கே போயிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸு வீட்டிலேருந்தே கொண்டு போயிருந்தோம். அங்கே போய் புடவை எல்லாத்தையும் மாற்றிட்டு நார்மல் ட்ரெஸ் வேர் பண்ணிவிட்டு ஐக்கியா போயிட்டோம். அங்கே போய் கொஞ்சம் shopping லாம் இருந்துச்சு. நான் வச்சுருக்க பிளேட்லாம் பார்த்திங்கன்னா ஐக்கியா பிளேட்டு தான். ஏன்னா அது ரொம்ப லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
டூ திராம்ஸ்குள்ளே தான் எப் பிளேட் எல்லாமே இருக்கும். பிளேட்டு பவுலு எல்லாமே இருக்கும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். அதனால் அங்கே ஒரு ரெண்டு மூணு பிளேட் வாங்கணுன்றதுக்காகவே போயிருந்தேன். போயிட்டு அங்கே கொஞ்சம் shopping லாம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஐக்கியா, ஜபுல் அலி ஐக்கியா பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்க. நம்ம அது என்னது ஏதோ ஒரு மாலில் இருக்குது, dubai இல் ஒரு மாலில் இருக்குமே, என்ன மால் அது பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆ டிஎஃப்சி. டிஎஃப்சியில் உள்ள ஐக்கியா விட இந்த ஜபுல் அலி ஐக்கியா வந்து அவ்வளோ பெருசு. அதை ஒரு சுற்று சுற்றிட்டு கை கால்லாம் வலி தாங்க முடியல. இருந்தாலும் வாங்க வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா என் வீட்டுக்காரர் வரல. என்ன தீபாவளி அதுவுமா நீ எங்கேயும் சுற்ற மாட்டேங்கிற, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்படின்ற அப்படின்ட்டு வா இபின் புத்து மால்னு ஒன்று இருக்குது அங்கே போவோன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போயிருந்தாரு. அங்கே போயிருந்தேன். அந்த மால் வந்து பயங்கர சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாக இந்த மம்மி தீமு, அப்புறம் அந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் சூப்பராக இருந்துச்சு டெக்கரேஷன்லாம். அதை ஓரளவுக்கு தான் நாங்கள் சுற்றி பார்த்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மால்லாம் சுற்றி பார்க்க கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஆஃப் டே ஃபுல்லாக வேணுங்க. நாங்கள் வேறு ஷார்ஜா வேறு திரும்பி கிளம்பணும். இங்கேயே பார்த்தீங்கன்னா மணி நாலாயிடுச்சு. ஐயோ கண்டிப்பாக டிராஃபிக்கில் மாட்ட போகிறோம் மாட்ட போகிறோம்னு சொல்லிக்கிட்டு அரைகுறையாக தான் வந்து இந்த மாலை சுற்றி பார்த்துருந்தேன். இந்த மாலில் பார்த்த ஒரு இன்சிடெண்ட் தான் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு ஃபேமிலி வந்து அந்த கேரி ஃபோரோட பில்லில் உள்ள அந்த ஆஃபரில் உள்ள ஃபுட்டு மட்டுமே வாங்கி சாப்பிட்ருந்தாங்க சூப்பராக ஷேர் பண்ணி அப்படின்னு சொல்லியிருந்துப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக மேனேஜ் பண்ணுறாங்க பாருங்கள் லைஃப்பை. எவ்வளோ அது பேர் என்ன சொல்கிறது, கரெக்டாக அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக பட்ஜெட்குள்ளே போட்டு சூப்பராக அவங்கவுங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. நம்மளும் தான் இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் வந்து நம்ம பெருசாக வாங்கணும் பல்காக வாங்கணும்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக அமௌண்ட்டை போட்டு பக்கெட்டும் பெரிய பீஸாவும் அது இதுவும் வாங்கிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ அதோட நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஹர்தீஸில் பர்கர் வாங்கிட்டு இந்த இதுக்கு பின்னாடி வந்து இந்த நக்கட்ஸ் வந்து பத்து கிராம்ஸ்க்கு இருபது நக்கட்ஸுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க பர்கர் கிங்கில். நார்மலாக அந்த நக்கட்ஸ் பார்த்திங்கன்னா ஏழே ஏழு பீஸு பதினஞ்சு கிராம்ஸோ என்னமோன்னு நான் பார்த்துருந்தேன். பட் நான் இந்த கேரி ஃபோரோட ஷீட்டை எடுத்துகிட்டு போய் அந்த கடையில் கொடுத்து வாங்கினேங்க. இருபது நகட்ஸு பத்து கிராம்ஸு. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாபம் யோசிச்சு பாருங்களேன். இது வந்து இவ்வளோ நாள் நம்ம பார்ப்போம், ஆனால் நம்ம வாங்கவே மாட்டோம். இப்படி ஒரு சிக்கனமாக இருக்கணும்னு இதுலேருந்து நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் டிராஃபிக் எல்லாம் கடந்து வந்து வர வழியில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு எனக்கு வெடி வெடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம். சரி வா அப்படின்ட்டு அபிஷேகரில் போயிட்டு வெடி வாங்கலான்னு ஒரே சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்றுறவங்க. அங்கங்கே வெடி வெடிக்கிறாங்க. என் பொண்ணு பார்த்துட்டு எனக்கு வெடி வேணும் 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 கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே கொடுத்தாகணும் அப்படின்ட்டு எங்களே கில்ட்டி ஆக்குற அளவுக்கு எங்களை போட்டு இது பண்ணிட்டாங்க. சரி வா வாங்கி தரோன்ட்டு அங்கே ஒரு க்ரோசரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு இந்த வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோங்க. இது எல்லாம் சின்ன சின்னோண்டு கம்பி மத்தாப்பு, அந்த பூண்டு வெடி, இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிராம்ஸ். நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறநூறு எழுநூறு ரூபாய்க்கு மேலேயே வருங்க.
ஸோ எல்லா வெடியும் வாங்கிட்டு தான் வீட்டுக்கே வந்துச்சு. வெடி வாங்கி கொடுத்தா தான் வீட்டுக்கே வருவேன்னுடுச்சு. இல்லைனா அடுத்த வருஷம் வாங்கி கொடுங்கன்னு ஒரு மாதிரி அப்பாவியாக மூஞ்சி வச்சுக்கிட்டு நம்மளோட மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணிடுச்சா. அதனால காசெல்லாம் பார்க்க வேணாம், புள்ள கேட்குதுல வாங்கி கொடுத்துருவோன்ட்டு கடையை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வெடி வெடித்ததுக்கு அப்புறம் தாங்க அது அமைதியாக மனசு திருப்தியாக ஆச்சு. நம்ம ஊர்லலாம் இந்த எழுநூறு எட்நூறுவாய்க்கு ஒரு பெரிய பாக்ஸே வாங்கி வெடிக்கலாம். நான் இத்தனைக்கும் சொல்கிறேன், வாமா நம்ம ஊரில் போய் வாங்கி வெடிப்போம், இப்போ தான் வெக்கேஷனுக்கு போவோமா. இல்லை இல்லை எனக்கு வாங்கியே கொடுத்தாகணும்னுடுச்சு. அப்புறம் வேறு வழி இல்லை, வாங்கிட்டு வந்து வெடி வெடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு தீபாவளியை ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த குட்டி ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணுவீங்களா, இல்லை அமைதியாக போவீங்களா, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுவாரா? எனக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுவார். இருந்தாலும் எனக்கு நான் தாங்க வாய்ஸ் அவுட் பண்ணிக்குவேன். யாரையும் சப்போர்ட்க்கெலாம் கூப்பிட மாட்டேன். எனக்கு நான் தான், எனக்கு நான் தான்.